நமது அன்றாட வாழ்வின் அத்தியாவசிய தேவையாக தண்ணீர் ஒரு அங்கம் வகிக்கிறது. சுத்தம், சுகாதாரம் பாதுகாக்க, இப்போதுள்ள வெப்பநிலையை தணிக்கவும் தண்ணீர் அத்தியாவசிய தேவை. பாத்திரம் துலக்குதல். நமது வாழ்வாதார தேவை ஒவ்வொன்றிற்கும் தண்ணீர் அத்தியாவசிய தேவை. துணி அலசுதல். நமது உடைகள் சுத்தமாக அணிய தண்ணீரின் முக்கியமாக தண்ணீர் ஒரு அங்கம் வகிக்கிறது. நம் ஆடைகளை தூய்மையான உடையாக்கவும் தண்ணீரின் தேவை நமக்கு அவசியம். நமது வீட்டை தூய்மைப்படுத்தவும் தண்ணீரின் அவசியம் நமக்கு தேவைப்படுகிறது. நமது அன்றாட தேவையான குடி தண்ணீருக்கும், குளிப்பதற்கும், வீட்டின் பாத்திரம் துலக்குவதற்கும், நாம் அணியும் ஆடைகளை தூய்மைப்படுத்தவும், நம் வீட்டினை தூய்மைப்படுத்தவும் தண்ணீரின் தேவை மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. கிளாப்.